வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் துலா லக்னத்திற்கு ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள 23 நாட்களுக்கான பலன்களை பார்ப்போம். இப்போ நம்ம தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளில் பாஸ்கரா astrology சிஸ்டத்தில் கிரகங்கள் நட்சத்திரத்தின் ஆற்றலை வாங்கி நமக்கு எப்படியெல்லாம் பலன்களை தருகிறதுங்கிற ஜோதிட முறையை பயன்படுத்துகிறோம். நட்சத்திர சூத்திர முறையில் தான் நமக்கு நிகழ்வுகள் அக்யூரேட்டாக கிடைக்கும். இப்போ இந்த 21ஆம் தேதி வரைக்கும், 8ஆம் தேதியிலிருந்து 13 நாட்கள் நம்முடைய துலா லக்னத்திற்கு சூரியன் செவ்வாயை போல செயல்படுகிறார். மிருகஸ்ரீஷ நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். செவ்வாய் கிரகத்தை போல செயல்படுகிறார். செவ்வாய் நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இது 7ஆம் வீட்டினுடைய பலனை இந்த காலகட்டத்தில் நம்ம அனுபவிக்க இருக்கிறோம். கணவன் மனைவி உறவு பலப்படுதல், திருமண பந்தங்கள் புதிதாக முயற்சி செய்பவர்களுக்கு அமைதல் மற்றும் ரெண்டாவது குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு அந்யோன்யமான விஷயங்கள், அந்த ரெண்டாவது குழந்தைக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவங்கள் மற்றும் நமக்கு புதிய வெற்றிகள். அந்த 13 நாட்களில் இதையெல்லாம் செய்ய போகுது. அது மாற்றம் பண்ணி கூட செய்யும். ஒரு வேலையில் டிரான்ஸ்ஃபர் ஆகி ஒரு ஹை ப்ரொமோஷனுக்கு போகலாம். நம்ம இருக்கிற இடத்துலையே ஒரு கேடரை மாற்றி கொடுக்கலாம். அடுத்த ஸ்டேஜுக்கு ப்ரொமோஷன் பண்ணி அதன் மூலமாக நமக்கு ஏற்றம் கிடைக்கலாம். தொழில் செய்கிறவங்க புது ஏரியாவை கவர் பண்ணுறது, புது ஃபீல்டை கவர் பண்ணுறது, இது மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த மாற்றங்கள் நிகழும். அரசியல் வாழ்க்கை, பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கும் கூட சில மாற்றங்கள் வளர்ச்சி கொடுக்கும். ஆன்மீக துறையில் இருக்கவங்களுக்கு போதனா மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இன்ஸ்டிடியூஷனில் சொல்லி கொடுக்குறவங்க, ப்ரொஃபஸர்ஸ், ஆராய்ச்சி கூடத்தில் பணிபுரிகிறவர்கள், ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அது வேலை செய்யும். அப்போ செவ்வாயினுடைய பலத்தையும் சூரியனுடைய பலத்தையும் நல்லா அடையக்கூடிய ஒரு நல்ல டைம் தான் இது. இப்போ இந்த காலகட்டத்தில் தசாபுத்தியில் நம்மளுக்கு சூரியனுடைய தசாபுத்தி அந்தரம் அல்லது செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போதும் நமக்கு இந்த நான் சொன்ன பலன்கள் அக்யூரேட்டாக நடக்கும்.
இப்போ நமக்கு குரு திசை நடந்துட்டு இருக்குன்னு வைங்க. இப்போ குரு 8ல் இருக்காரு, அட்டமத்தில் இருக்காரு. அப்போ கோச்சாரத்தில் குரு ஃபுல்லாகவே நம்மளுக்கு மைனஸாகவே வேலை செய்வார்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. குரு வந்து இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் கார்த்திகையில் போயிட்டு இருக்கிறவர் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு 12ஆம் தேதி மாறுறார். ஜூன் 12ஆம் தேதி சூரிய நட்சத்திரத்திலிருந்து சந்திர நட்சத்திரத்துக்கு மாறுறார். அப்போ இது வரைக்கும் நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துக்கிட்டு இருந்தவர், அதிகமான அலைச்சலை கொடுத்துட்டு இருந்தவர், பாதகத்தன்மையை வச்சுட்டு இருந்தவர், இப்போ சந்திரன் மாதிரி வேலை செய்யறதுனால குருச்சந்திர யோகமாக அது வேலை செய்யும். தொழிலுக்கும் நம்மளுடைய அந்தஸ்து, ப்ரொமோஷன், கௌரவத்துக்கும் அது வந்து டெவலப் பண்ணி கொடுக்கும் குரு. அதனால் நம்ம வந்து ஒவ்வொரு கிரகத்துக்குமே வந்து அந்த நட்சத்திர தொடர்பை பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணும். இந்த 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்களில் சூரியன் வந்து ராகு மாதிரி செயல்படுறார். மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்துல பயணிக்கிறார். அதே 17ஆம் தேதி புதனும் அங்கே ராகு நட்சத்திரத்துக்கும், 18ஆம் தேதி சுக்கிரனும் அந்த ராகு நட்சத்திரத்துக்கு என்ட்ராகிறாங்க. அப்ப இந்த கிரகங்கள் எல்லாம் ராகுனுடைய பலனை தர்றாங்க. ராகு நம்மளுக்கு துலா லக்னத்திற்கு 6ஆம் வீட்டுல மீன ராசியில இருக்காரு. அப்ப இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுனுடைய பலனை தரப்போறாங்கன்னு அர்த்தம். வேலை, பணவரவு, நம்முடைய பதவி, புகழ், சொந்த தொழிலில் வந்து ஏற்படக்கூடிய ஒரு பெருமை, இதையெல்லாம் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் நம்ம பாதுகாத்துக்கணும். அதில் வந்து பார்த்துக்கணும். நம்மளுடைய ராகு 6ஆம் இடம் என்பது நோய் ஸ்தானம் என்பதனால ஆரோக்கிய உபாதைகள் என்னென்ன இருக்குங்கிறத செக் பண்ணி ரெடி பண்ணிக்கணும். அந்த 6ஆம் இடம் என்பது நமக்கு அடிவயிற்று ஸ்தானம், குருவனுடைய வீடு, நீர் ராசியில் இருக்கு. ராகு வந்து குடல் சம்பந்தப்பட்ட கிரகம், சுவாச உறுப்புகள் சம்பந்தப்பட்டது, இரத்த நாளங்கள் சம்பந்தப்பட்டது, இதில் எல்லாம் வந்து சில உபாதைகளை கொடுப்பார். அப்போ நம்ம வந்து உணவு பழக்க வழக்கங்களில் சாத்வீகமான உணவு எடுத்துக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட்டு, ரொம்ப லேட்டாக சமைச்சு லேட்டாகி போன உணவு, இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அப்போ இந்த ராகு நமக்கு உடல் சார்ந்த விஷயங்களில் அகம் சார்ந்து பாதிக்கிற அதே நேரத்தில் பொருள் சார்ந்த விஷயங்களில், தொழில் சார்ந்த விஷயங்களை நன்மை தர்றார். இப்படி பகுத்து பார்த்து தான் நம்மளுடைய ஈடுபாட்டுக்கும் கேள்விக்கும் தகுந்த மாதிரி நம்ம ஜோதிடத்தை பயன்படுத்தணும்.
அதே மாதிரி ஒரு வழக்கு நடக்குது, அந்த வழக்கில் ஜெயிக்கிறதுக்கு உதவும். வழக்கு வந்து நடக்கும், அந்த வழக்கு வந்து நமக்கு சாதகமாக நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ எதிரிகள் வந்து வெல்லக்கூடிய வகையிலையும், எதிரிகளை வசப்படுத்தக்கூடிய வகையிலையும், எதிரிகள் நம்ம கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியும் இந்த ராகு வந்து நமக்கு நன்மை தர்றார். ராகு புதன் நட்சத்திரத்தில் இருக்காரு. புதன் நமக்கு பாக்கியஸ்தானத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ராகு நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கியிருக்காங்க. அதனால் கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் இருக்கவங்களுக்கு கூட இப்போ கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அதிலிருந்து கொஞ்சம் வேறொரு பக்கம் ஒரு திடீர் பண வரவு வந்து அதை அடைபடக்கூடிய ஒரு கணக்கு வரும். அதே மாதிரி நமக்கு வெளிநாடு தொடர்புடைய வேலைகள் சார்ந்து நன்மைகள் நடக்கும். வெளிநாட்டில் கல்வி படிக்க போய் அப்படியே வேலை வாங்குறது, இது மாதிரியான ஒரு ஆதாயங்கள் கிடைக்கும். பெண்களுக்கும் இது வந்து இந்த அமைப்பில் வந்து வேலை பார்க்குற பெண்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது ராகுவை போல செயல்படுறதுனால அந்நிய நபர்கள்கிட்ட பழகிறதுல பகைகள் ஏற்படலாம், பகை உணர்வுகள் தோன்றலாம், அல்லது மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிற மாதிரி மறைமுகமான எதிர்ப்புகளை செயல்படுத்தலாங்கிறதுல எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி எல்லாருக்கும், ஆண் பெண் இருபாலருக்கும், மாணவர்களுக்கும், விவசாயம் செய்கிறவங்களுக்கும், எல்லா தொழில் வகையில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் வந்து நன்மையை தரும். அதில் வந்து செவ்வாயினுடைய பங்களிப்பும் ராகுனுடைய பங்களிப்பும் நமக்கு சாதகமாக இருக்கிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.